நிறைய பேருடைய படகில் அவர் இருக்கிறார் என்பது அடிக்கிற காற்றுக்கு தெரியல. இல்ல, ஆமா, நாம காண்பிக்க மாட்டேங்கிறோம். சீஷர்கள் ஆரம்பத்திலே இயேசுவை எழுப்பி அந்த படகுக்கு முன்னாடி விட்டிருந்திருப்பார்களானால் அந்த அலை இவர்கள் தத்தளிக்கிறது மாதிரி எழும்பியிருக்காது. இன்னைக்கு அநேக காரியங்கள் நமக்கு தலைக்கு மிஞ்சி போக ரீசன் என்னன்னா, நம்ம கூட அவர் இருக்கிறதை நாம் காண்பிக்க விட்டு விட்டோம். இல்ல, இன்னைக்கு தலைக்கு மேல போன போறோம், ஐயோ நாங்க மடிந்து போறது உமக்கு. ஆண்டவர் சொல்ற, நீ என்ன கூப்பிடவே இல்லையே. பிரச்சனை ஸ்டார்டிங்ல நீ யாரையெல்லாமோ கூப்பிட்ட, ஓம் பலத்தை சார்ந்த. இப்ப பிரச்சனை எல்லாம் உன் கையை விட்டு போனதும் இப்போ அதுவும் கம்ப்ளைண்ட், உமக்கு கவலை இல்லையா? ஆண்டவருக்கு வந்து காப்பாத்துங்கன்னு சொன்னாலாவது ஓகே. இல்ல கம்ப்ளைண்ட், உமக்கு கவலை, நான் உங்களை தானே ஆராதிக்கிறேன், நான் உங்களை தானே பாடுறேன், சர்ச்சுக்கெல்லாம் வாரேன், நீங்க பார்க்காமலே டேய் நீ என்ன கூப்பிடவே இல்லைடா. அவரை நிறுத்த வேண்டிய விதத்தில் நிறுத்தி பாருங்கள், உங்களை நிறுத்த வேண்டிய விதத்தில் கர்த்தர் நிறுத்துவார். ஹல்லேலூயா. அவரும் உங்க லைஃப்ல எங்க நிறுத்தணுமோ அங்க நிறுத்துங்க. உங்களை இந்த தேசத்துல எங்க நிறுத்தணுமோ கர்த்தர் நிறுத்துவார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை நம்புறீங்க? அவரை நிறுத்த வேண்டிய விதத்தில் நிறுத்து சபையே. ஆமே. தாவீதுடைய வாழ்க்கையின் ஜெயமே அங்கதான். அவரை எங்க நிறுத்தணுமோ அங்க நிறுத்துறார். பதினாறாம் சங்கீதத்துல சொல்றார், என் கர்த்தர் எனக்கு முன்பாய், என் லைஃப்ல எனக்கு முன்பாய். இது தாவீது தன் தனிப்பட்ட வாழ்க்கையில மாத்திரமல்ல, தன் குடும்பத்துக்கு அதுதான் கேட்கிறார். நான் உனக்கு ஒரு வீடை கட்டுவேன்னு சொன்ன உடனே உடனே தேவ சமூகத்துல போய், ஆண்டவரே நீர் என் வீட்டை கட்டுறதெல்லாம் ஓகே, என் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறதெல்லாம் ஓகே, ஆனா என்னுடைய ஆசை எப்பொழுதும் உமது அடியானின் வீடு என்றென்று உமக்கு முன்பாய் நிற்கும்படி. என் முன்னாடி நீங்க இருக்கணும், என் பிள்ளைக்கு முன்னாடி நீங்க இருக்கணும், என் குடும்பத்துக்கு முன்னாடி நீங்க இருக்கணும், என் நன்மைகளுக்கு முன்பாக நீங்க இருக்கணும். நீங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா என்னை இருத்த வேண்டிய இடத்துல இருத்துவீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல, ஆமா, இந்த வார்த்தை தான் நேற்று முதலே ஆவியானவர். பாருங்க, ஒரு பகுதியை நமக்கு தெரிந்த பகுதி ஆனாலும் அந்த வசனத்தை ஒரு விசை சொல்லி நம்ம அப்படியே ஆராதிக்க போகிறோம். ஒன்று சாமுவேல், கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, பதினாறாவது அதிகாரம் நமக்கு தெரியும். இப்பொழுது தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டு சவுலை விட்டு இப்பொழுது அந்த கர்த்தருடைய ஆவி நீங்கி அவனை ஒரு பொல்லாத ஆவி பிடிக்கிறது. பதினைஞ்சாவது வசனம் சொல்லப்படுகிறது, அப்பொழுது சவுலின் ஊழியக்காரர் அவன் நோக்கி, இதோ தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி உம்மை கலங்க பண்ணுகிறது. பதினாறாவது வசனம், சுரமண்டலம் வாசிக்கிறதில் தேறின ஒருவனை தேடும்படிக்கு எங்கள் ஆண்டவராகிய நீர் உமக்கு முன்பாக நிற்கிற உமது அடியாருக்கு கட்டளையிடும். அப்பொழுது தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி உம்மேல் இறங்குகையில் அவன் தன் கையினால் அதை வாசித்தால் உமக்கு சௌக்கியம் உண்டாகும் என்றார்கள்.
உடனே சவுல் பதினேழாவது வசனத்தில் சொல்றார், தன் ஊழியக்காரரை பார்த்து, நன்றாய் வாசிக்கத்தக்க ஒருவனை தேடி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். பதினெட்டாவது வசனம், அப்பொழுது அந்த வேலைக்காரரில் ஒருவன் பிரதியுத்தரமாக, இதோ பெத்லகேமியனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன், அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, அவன் யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோட கூட இருக்கிறார் என்றான். ஹல்லேலூயா, ஆமென். ஈசாயினிடத்திலே வந்து உன் பிள்ளைகளை அழைத்து கொண்டு வா என்று சொல்லும்போது, சாமுவேல் சொல்லும்போது ஈசாக்கி தாவீதை நிறுத்துறதுக்கு வெக்கம் இல்ல. தாவீதை ஆரம்பத்தில் நிறுத்தவில்லை, ஏழு பேரை நிறுத்துறார். ஆனா இப்பொழுது சவுல் சொல்லுகிறார், இந்த தேசத்துல வாசிக்க தேறின ஒருத்தனை கூட்டிட்டு வான்னு சொன்ன உடனே அங்க இருக்கிற ஒருத்தன் வாயில தேசத்துல ஒரு ஏழாயிரம் பேர் பேர் சொல்லிட்டல்ல தாவீதின் பேரை சொல்லுவது, ஒரே பேர் சொல்லப்படுது, தாவீதுங்கிற பேர் சொல்லப்படுது. ஆமென். நேற்றைக்கு இதுல ரெண்டு காரியங்களை கர்த்தர் என்னோடு இடைப்பட்டது அதுதான். உன் பேர் எங்க சொல்லணுமோ அங்க நான் சொல்ல வைப்பேனார். உன் பேரை எங்க சொன்னா மதிப்போ அங்க கர்த்தர் சொல்ல வைப்பார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல நம்புறீங்க? உன் குடும்பத்துல சொல்லப்படலைன்னு ஃபீல் பண்ணாத, உன் பேர் அரண்மனையில சொல்லப்படும். உன் வஸ்திரம் உன் குடும்பத்தின் தகப்பனிடத்திலிருந்து வராது, உன் வஸ்திரம் அரண்மனையின் ராஜாவினிடத்திலிருந்து வரும். எத்தனை பேர் ஆமென் என்று சொல்றீங்க? அதனால் நான் உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன், பெருமைப்படுத்துவேன். தாவீதின் பெயரை ஈசாய் சொல்லுவதற்கு வெட்கப்பட்டார். அதனாலதான் இன்னொரு இளையவன் இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அது கூடவே அவனுடைய பொசிஷனையும் சொல்றார், அவன் ஆடு மேய்க்கிறவன் அப்படின்றார். ஏங்க பிள்ளை பேரை சொல்லிட்டு விட வேண்டியது தானே, ஏன் அவன் செய்யற வேலையை எடுத்து சொல்லணும்? தகப்பனுக்கு அவனை நிறுத்துறதுக்கு விருப்பம் இல்லை. உலக தகப்பன் மறந்து போகலாம், ஆனா உன்னத தகப்பன் ஒரு நாளும் மறந்து போகவே மாட்டார். எங்க சில இடத்துல உங்க பெயர் அடிபடுதுன்னா ஃபீல் பண்ணாதீங்க, இன்னொரு மகிமையான இடத்துல உங்க பெயரை கர்த்தர் சொல்ல வைக்க போறார் என்று அர்த்தம். நம்புற தேவ பிள்ளைங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி உன் வேல்யூ என்னங்கிறத, உன் பெயருடைய மதிப்பு என்னங்கிறத பேச வேண்டிய இடத்தில் கர்த்தர் பேச வைப்பார். ஹல்லேலூயா. எங்க பேசணுமோ அங்க பேசுவாங்க, எப்படி பேசணுமோ அப்படி கர்த்தர் பேச வைப்பார். ஈசாய் சொன்னது அவன் ஆடு மேய்க்கிறவன் என்று. ஆனா இங்க இவன் சொல்றது ஆடு மேய்க்கிறவன் கிடையாது. அந்த அந்த வார்த்தையே வரல. என்னெல்லாம் சொல்றார் பாருங்க, வாசிப்பதில் தேறினவன், பராக்கிரம. எத்தனை யுத்தங்க பண்ணியிருக்கிறார் இதுக்கு முன்னாடி? ஒரு யுத்தமும் பண்ணல. ஆனா பராக்கிரமசாலி. அடுத்த வார்த்தை யுத்த. எப்படி சொல்றார் பாருங்க சாட்சி. அப்பா சொல்றது அவன் ஆடு மேய்க்கிறவன். அதை ஃபீல் பண்ணாதீங்க. என்னைக்குமே சொந்தங்கள் நடுவில் நமக்கு பேர் இப்படிதான் இருக்கும்.
ஆனா உங்க பேரை மதிப்பா மாத்துற ஒரு கூட்டம் இருக்குது, ஒரு இடம் இருக்குது. அங்கே நீ ஆடு மேய்க்கிறவன் கிடையாது, அங்கே நீ வாசிப்பதில் தேறினவன், அங்கே நீ பராக்கிரமசாலி, அங்கே நீ யுத்த வீரன், அங்கே காரிய சமர்த்தன், அங்கே சௌந்தரியம் உள்ளவன். அது மாத்திரமல்ல, எல்லாவற்றிற்கும் மேலாய் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்ற வார்த்தை வெளிப்படும். விசுவாசிக்கிறவங்க மாத்திர நல்ல கைகளை தட்டி, உன்னதரின் மகிமை உன்னோடு இருப்பதால் எலியாவே உன் பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். தாவீதே உன் பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். ஹல்லேலூயா. நம்ம பிரச்சனை என்னன்னா, இவங்க சொல்லலையே என் பேரு, இவங்க சொல்லணும், என் மதிப்பை சொல்லணும்னு சொல்லி அவங்க சொல்றதுக்கு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்படி யாராவது இருக்கிறீங்கன்னா அந்த எதிர்பார்ப்பை உடைச்சிருங்க. ஆமே. அப்போ இவங்க என் பேரை சொல்லவே மாட்டாங்களா? சொல்ல வைப்பார் ஆண்டவர். பாருங்க, இந்த வார்த்தையை கேட்ட உடனே சவுல் ஈசாயினிடத்திலே ஆளை அனுப்பி கொடுத்ததும் பத்தொன்பதாவது வசனம், ஆமா இருபதாவது வசனம், அப்பொழுது ஈசாய் அப்பத்தையும் ஒரு துருத்தி திராட்சரசத்தையும் ஒரு வெள்ளாட்டுக்குட்டியையும் கழுதையின் மேல் ஏற்றி தன் குமாரனாகிய தாவீதின் வசமாய். ஹல்லேலூயா. ஆமென். இந்த இடத்துல ஏழு பேரை நிறுத்தி விட்டல்ல தாவீதை கூப்பிட்டது. தாவீதை ஃபர்ஸ்டா நிறுத்தி அப்பா அனுப்புறாரு. உங்க பேர் எங்க எங்க அடிபட்டுச்சோ அந்த இடத்துல உங்க பேரை திரும்ப நிலை நிறுத்த என் ஆண்டவர் வல்லவர் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம், நம்புற தேவ பிள்ளைங்க இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறோம். ஹல்லேலூயா. எங்க எங்க உங்க பேர் அடிபட்டுச்சோ. ஆமென். தாவீது அப்பா கிட்ட போய் ஏன் என்ன நீங்க இப்படி சொன்னீங்கன்னு கேட்கல. இங்கதான் ஒரு தேவ பிள்ளையை கவனிக்கணும். என் பேரை எங்க எப்படி உச்சரிக்கணும் சொல்லணுங்கிறதை தீர்மானிக்கிறது என்னை நடத்துகிறவர். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதான் சொன்னேன், என்ன எங்க எப்படி எந்த விதத்தில் நிறுத்த வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறவர். சில இடத்துல நம்முடைய பேருக்கு மதிப்பு இருக்காது, அதை நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. உங்க பேரை பரலோகத்துல கர்த்தர் ஏற்கனவே உச்சரித்தது உண்டானால் உங்க வாழ்க்கையில ஒரு மதிப்பை கர்த்தர் வச்சிருக்கிறார். அதனால தான் பவுலை கொண்டு எழுதினார், ஒருவரை ஒருவர் மேன்மையாக எண்ணுங்கள் என்று. பார்க்கிறதுக்கு அவங்க பார்க்க கொஞ்சம் அற்பமா தெரிவார்கள், ஆனா பரலோகத்துல அவங்க பேரை தான் கர்த்தர் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க எல்லாம் பெரிய ஆள் சொல்லுங்க. ஆமா சொல்றீங்களா? நீங்க சொல்றதை பார்த்தா அப்படிதானே சொல்லிட்டு இருக்கிறோம் எல்லாரையும் பார்த்து. நீங்களா அவன் பெரிய ஆள்னா ஒண்ணு தப்பு கணக்கு போட்டுறாதீங்க, உங்க பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துறார். ஆமென். சொல்ல வேண்டிய இடத்துல கர்த்தர் சொல்ல வச்சுட்டு தான் இருக்கிறார். கூடிய சீக்கிரத்துல உன் கூடாரத்துல உன் பெயர் சொல்லப்படும். தாவீதுங்கிற பெயர் திரும்ப சொல்லப்படும். ஹல்லேலூயா. ரெண்டாவது காரணம், ஏன் இங்க இந்த தாவீதை மட்டும் செலக்ட் பண்றார்?
வேற யாருமே வாசிக்கிறதுக்கு கிடையாது இந்த தேசத்துல. ஏன் தாவீது மட்டும்? தாவீது மட்டும். அதுல ஒரு வார்த்தை, பதினெட்டாவது வசனம், இதோ பெத்லகேமியனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன். அவன் பார்க்கிறான், என்ன பார்க்கிறான்னா, அவன் வாசிப்பதில் தேறினவன். அவன் வாசிக்கிறவன் என்றல்ல. அந்த வார்த்தை தான் என்னை ரொம்ப இன்னைக்கு தியானிக்க வச்சது. வாசிக்கிறதுல தேறுகிறான், தேறுகிறான். தேவன் உங்களுக்கு கொடுத்த கிருபைகளை நீங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கணும். ஆமென். சில நேரத்துல இன்னைக்கு என்னுடைய ஜெப வாழ்க்கையில சிலவைகளை நான் பார்க்க முடியாது, பார்க்க மாட்டேன். ஆனா என் ஜெப வாழ்க்கையில நான் வளர்ந்துட்டே இருக்கணும். ஒரு நாள் உண்டு, நீ ஜெபிக்கிறவன் என்பதை தேசத்திலே கர்த்தர் வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா. நீ அபிஷேகம் உடையவன் என்பதை தேசத்திலே கர்த்தர் வெளிப்படுத்த நீ அபிஷேகத்தில் தேறினவனாய் இருக்கணும். நீ வார்த்தை உடையவன் என்பதை தேசத்தில் வெளிப்படுத்த நீ வார்த்தையில் தேறினவனாய் இருக்கணும். ஹல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அதனால தான் நீங்கள் வளர்ந்து வளரணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு நிறைய பேர் இந்த ஸ்டார்டிங்ல கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே விட்டுறோம். கர்த்தர் யாரை நிறுத்த விரும்புவார்னா தேறினவனை, தேறினவர்கள். சில நேரத்தில் உங்கள் ஜெப வாழ்க்கை இன்னைக்கு ஒருவேளை வேல்யூ இல்லாம இருக்கலாம் உங்க குடும்பத்துக்கு. ஆனால் நீங்கள் அதில் தேறுவீர்களானால் இயேசுவின் நாமத்தில் உங்க குடும்பத்துக்கு உன் ஜெபம் ரொம்ப தேவை. சகோதரா சகோதரி, உன் தேசத்துக்கு உன் ஜெபம் ரொம்ப தேவைப்படும். ஆமென்.